மூவிலிகளுக்கு எல்லாம் தாயே ஆயிஷா ரதியல்லா அண்ணாவே நான் உமருடைய மகன் அப்துல்லா பிச்சை கேட்டு வந்திருக்கேன் தாய் என்ன வாப்பா வேணும் என்ன வாப்பா என்ன கடைசி ஆசை என்ன தெரியுமா உங்க வீட்டுல தான் ரசூ செல்ல அடங்கி இருக்கிறாங்க அதற்கு பக்கத்துல உங்களுக்கு பாப்பா அபூ பக்கல்லா தான் அதற்கு பக்கம் இடம் ஒண்ணு உங்களுக்கு வச்சிருக்கீங்க ஏன் பாப்பா அங்க அடங்க ஆசைப்படுறாரு தருவீங்களா தாயே ஆயிஷா ரவி அல்லா அண்ணா சொல்றாங்க இந்த வானத்து கீழ பூமிக்கு மேல எனக்கு ஆக விருப்பமான இடம்னா அந்த இடம்தான் ஏ பக்கத்துல என்ன வாப்பா

என்ன தூக்கி இந்த சுடு மணலுக்கு மேல வை சுடு மணலுக்கு மேல வைக்க முடியுமா நடக்க முடியுமா எவ்வளவு வேணா என்று சகாதிகள் சொல்லும் பொழுது இல்லை இல்ல இந்த மணலுக்கு மேல படுக்கிற நேரம் இந்த பழுத்த தாடியை பார்த்தாவது அந்த அல்லாக்கு என் மீது இறக்கம் வராதா அல்லாஹ் என் மீது கருணை காட்ட மாட்டானா இந்த உமர் மீது ரமத்தை சொல்ல மாட்டானா இந்த பழுத்த தாடிய மணலுக்கு மேல வைங்க என்று கெஞ்சும் பொழுது அப்துல்லாஹ் அபுன் அப்பாஸ் அப்துல் அபுன் அப்துல் அபுன் எல்லா சாவிகளும் வேண்டாம் உமரே வேணா உங்களை பத்தி ரசூ இப்படி சொல்லலையா உங்களை பத்தி இப்படி சொல்லலையா ஏன் ஏ இல்ல இல்ல எனக்கு பயமா இருக்குது என்று சொன்ன உடனே நிர்பந்தமாக உமர் அது எல்லாம் தானே தூக்கி அந்த சுடு மணலுக்கு மேல படுக்க வைக்கப்பட்ட சகோதரிகளை மணல்ல படுத்து கால சின்ன புள்ள மாதிரி அடிச்சு அடிச்சு மணலை தூக்கி தலையில போட்டு இல்லம் அல்ல உனக்கு நாசம் நாசம் தான் தான் உனக்கு உனக்கு கிருவை செய்யாவிட்டால் அல்லாஹ் உன் மீது காட்டாவிட்டால் உனக்கு நாசம் தான் நாசம் தான் என்று சொல்லி சொல்லி கால அடிக்கிறாங்க மணல்ல தலையில மண் அள்ளிவாரி போடுறாங்க யார் அந்த உமர்

நீ ஒரு பாதைய போட அடுத்த பாதையில தான் சைத்தான் வருவா இப்படி சிறப்புகள் சொல்லப்பட்ட அந்த தொண்டரது எல்லாம் தாளான் அப்படியே அந்த மணலுக்கு மேல துடிச்சு துடிச்சு ஷகீதானாங்க இந்த ஆளுநர் பாதத்தை செஞ்சு தொழுக வைக்க கொண்டு போய் ஆயிஷா ரவி அல்லா அண்ணா அனுமதி கேட்ட உடனே ஆயிஷா நாய் சொன்னாங்களா எல்லாமே சத்தியமாய் காம விருப்பமானும் இருந்தாலும் என்ன விட உமர் தகுதிதான் நான் வெளிய போறேன் அவங்க வெளியே போயிட்டாங்க உள்ளே போய் அடக்கும் பொழுது அதற்கு அழிவு எல்லாம் கேம்பி தேம்பி அழுதாங்க கேட்டாங்க ஏன் அழுகிறீங்க சொன்னாங்க ரசூ சொல்லா அலேஸ்வரம் உண்மைதானே சொன்னாங்க என்ன சொன்னாங்க ஒரு தடவை வருது கையாலே அபூபக்கத்தை கையை பிடிச்சாங்க எருது கையாலே உமர்ல கையை பிடிச்சாங்க புடிச்சு தூக்கி சொன்னாங்க ஹாக்கதா அனுஷர் யோமல் கியாமா நாங்க மூன்று பேரு கியாமத்துல இப்படிதான் எழுப்பு ஒண்ணாங்க அப்படியே போய் சேர்ந்துட்டாங்கண்ணா